நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ ar murugadoss இயக்கத்தில் sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க மதராசி படத்தோட டைட்டில் மற்றும் கிளிம்ஸ் வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை வாங்கியிருக்கு. நாம் சொன்ன மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு இந்த படம் ஒரு ஆக்ஷன் படமாக, அவரை ஆக்ஷன் ஹீரோவாக மக்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் ஏஆர் முருகதாஸுக்கு இந்த படம் ஷியூர் பிளாக் பஸ்டராக கம்பேக் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா முருகதாஸை வச்சு இண்டஸ்ட்ரியில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. எல்லா ஹீரோக்களுக்கும் எல்லா முன்னணி இயக்குநர்களுக்கும் ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டை இந்த கோலிவுட்காரங்க வச்சு தான் இருப்பாங்க. அப்படி தான் ஏஆர் முருகதாஸுக்கும் ஒரு கோலிவுட் வந்து அப்படி தான் ஏஆர் முருகதாஸுக்கும் ஒரு சென்டிமெண்ட்டை முன்வைக்கிறாங்க. என்ன சென்டிமெண்ட் அப்படின்னா, முருகதாஸ் இயக்கி அவருடைய டைட்டில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயில் முடிஞ்சதுன்னா அந்த படங்கள்லாம் தாறுமாறு ஹிட்டு. அதே முருகதாஸ் படங்கள் லாஸ்ட் எழுத்து ஆறில் முடிஞ்சதுன்னா அந்த படங்கள் டிசாஸ்டர்ஸ். உதாரணத்துக்கு வெற்றி பெற்ற படங்களை பற்றி சொல்லணும்னா கஜினி லாஸ்ட் ஐயில் முடியுது, துப்பாக்கி லாஸ்ட் எழுத்து ஐயில் முடியுது, கத்தி லாஸ்ட் எழுத்து ஐயில் முடியுது. மூணு படங்களோட பெரு வெற்றியை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, எல்லாமே உச்சம் உச்சம் உச்சம். அப்படியே இந்த பக்கம் வந்தால் அவருடைய ஸ்பைடர் படம் எடுத்துக்கலாம், ஆறில் முடிஞ்சுது, அட்டர் ஃப்ளாப்பு. சர்க்கார் ஆறில் முடிஞ்சுது, படம் ஃப்ளாப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தர்பார் படம் மிகப்பெரிய டிசாஸ்டர், ஆறில் தான் முடிஞ்சுது. ஸோ இதைத்தான் மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. சரிப்பா, இப்போ மதராசிக்கு என்ன தான் சொல்ல வரீங்கன்னா உங்களுக்கே என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். மதராசி லாஸ்ட் எழுத்து ஐயில் முடியுது. அப்போது இந்த படம் கஜினி, துப்பாக்கி, கத்தி வரிசையில் ஒரு ஷியூர் மெகா பிளாக் பஸ்டராக அமையும் அப்படின்னு sivakarthikeyan ரசிகர்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த படம் முருகதாஸுக்கு தமிழில் ஒரு கம்பேக்காக அமைந்தாலும் கூட இன்னொரு கண்டமும் இருக்கத்தான் செய்கிறது. தமிழில் கிடையாது, ஹிந்தியில். ஏன்னா ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அவர் salman khan-ஐ வச்சு எடுத்துட்டு இருக்க படம் sikandar, கடைசி எழுத்து என்ன? ஆர். ஸோ ஆறில் முடிஞ்சால் ஸ்பைடர், சர்க்கார், தர்பார் இந்த வரிசையில் இடம்பெற்றுமோ அப்படின்னும் முருகதாஸ் ரசிகர்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.